மதிக்க கற்றுக்கொண்டாலே நீ மனிதனாவாய். கடவுள் தன்மை தான் கடவுள் தன்மை. அதுக்கு என்ன செய்யணும்னாரு. அந்த அறிவு எனக்கு இல்லை ஐயா, என்ன செய்யணும்னு கேட்டான். என் திருவடியை பற்று, உலக மகாமேதை நான், தூய்மையானவர், தய சிந்தை உள்ளவர், எதையும் செய்யும் ஆற்றல் உள்ளவர், கருணை என அறக்கடல் நாங்கள். நாங்கள் மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, என்னை சேர்ந்த அத்தனை பேரும் அறக்கடல்கள் தான், கருணை கடலாக இருக்கிறோம். என் திருவடியை பூஜை செய்யினார். இப்போ என்ன செய்யணும் கேட்டால், அகத்தீசா, உன் திருவடிக்கு உன் திருவடி கொத்தடிமையாகவும் கொத்தடிமையாகவும் உன் திருவடி பூசித்தவும் பூசிக்கவும் உன் நாமத்தை சொல்லவும் இந்த வாய்ப்பும் அந்த பண்பும் அந்த சந்தர்ப்பமும் அதுக்குரிய வாய்ப்பை தருன்னு கேட்டோம். அப்போ என்ன சார், ஆசான் அகத்தீசர் தன் திருவடிக்கு என்னை கொத்தடிமையாக ஏற்றுக்கொண்டார். உன் நாமத்தை சொல்வதற்கு அருகதை இல்லாத இருக்கின்றனே, உன் திருவடி கொத்தடிமை ஏற்றுக்கொண்டதே பெருமைதான். உன் திருவடியை உருகி தியானிப்பதற்குரிய அறிவு எனக்கு இல்லையே, அதுக்கு என்ன சொன்னார்? என் திருவடியை பற்றினால் அந்த வாய்ப்பை நீ பெறுவாயினார்.
வந்தனல் சித்தே யோகியே, வாழும் துறையூர் ஞானியே.
வந்தனல் சித்தே யோகியே, வாழும் துறையூர் ஞானியே.
சந்தம் பாடி உலக மக்களுக்கு சன்மார்க்கம் பெருமைதனை
தன்னையே அத்திரியானும் தவராசனுக்கு புகழ் மாலையாக
தன்னையே அத்திரியானும் தவராசனுக்கு புகழ் மாலையாக.
இந்நாளில் பாட வந்தேன் எல்லையில வல்லமை கண்ட அரங்கா.